Praise the Lord. நீ நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த வசனத்தை இயேசு சொல்றாரு, தான் சீஷர்களை பார்த்து சொல்றாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற உங்க எல்லாரையும் பார்த்தும் இயேசு இதுதான் சொல்றாரு, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உன்னோடு கூட இருக்கிறேன். எஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க தனியா இல்லை. இப்போ நீங்க பயணிக்கிற சூழ்நிலையோடைய பிரச்சனையோட இயேசு கிறிஸ்து கூட இருக்கிறாரு. அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. கைவிடாத தேவனை நீங்க ஆராதிக்கிறீங்க. எஸ், இந்த நாளில் நான் உங்களை பிளஸ் பண்றேன், ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. உங்க சூழ்ந்திருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உங்க கரத்தை பிடிச்சிருக்கிற இயேசுவோடு கூட நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க வெற்றி அடைவீங்க இயேசுவின் நாமத்தினால. ஆமென்.